காய்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம வந்து சூரை மீனை க்ளீன் பண்ணுவோம். முதல்ல சூரையோட உடல் பகுதியில் மை மாதிரியான ஒரு பொருள் இருக்கும். அதை கத்தியை யூஸ் பண்ணி வீடியோவில் காட்டுற மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரியை யூஸ் பண்ணி அதோட வால் பகுதியையும் ஃபின்ஸையும் மொத்தமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தலையை சுற்றி பார்த்தீங்கன்னா செதில் இருக்கும். அதை வந்து ப்ராப்பராக கண்டிப்பாக நீங்கள் க்ளீன் பண்ணி ஆகணும். ஏன்னா அது இருந்துச்சுன்னா வயிற்றுக்கு ஒத்து போகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரையை வந்து ரெண்டு துண்டாக கட் பண்ணுங்க. எப்படி கட் பண்ணணும்னு நான் வீடியோவில் காட்டிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு தலையை பிடிச்சி ஒரு திருகு திருகி இழுத்தீங்கன்னா குடலும் தலையும் உடம்பும் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சூரை மீனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாங்கள் இன்னைக்கு இந்த சூரையை வந்து குழம்பு வைக்க போகிறதுனால இந்த மாதிரி கட் பண்ணுறோம். இதே நாங்கள் பொரிக்கிறதுனா வேற மாதிரி கட் பண்ணுவோம். உங்களுக்கு எப்படி நாங்கள் பொரிக்கிறதுக்கு கட் பண்ணுவோம்னு தெரியணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கும் ஒரு வீடியோ போடுறேன். அதே மாதிரி இந்த சூரை மீனை பொறுத்த வரைக்கும் காரம் அதிகமாக குழம்பு வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் தலையை வந்து செவில், அதுக்கப்புறம் அந்த சைடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் கட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா போதும். சூரை மீனை நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம்.